புதுச்சேரி மாநிலத்தில் மாநில அரசுடைய மாநில அரசு சொன்ன கோரிக்கைகளை எல்லாம் எங்களுடைய அரசு, மத்திய அரசு நிறைவேற்றி இருக்கிறது, பிரதமர் மோடி நிறைவேற்றி இருக்கிறார் என்று ஒரு அப்பட்டமான கலப்படம் இல்லாத பொய்யை கூறியிருக்கிறார். நான் அவரை கேட்டுக்கொள்கிறேன், மாநில முதலமைச்சர் திரு ரங்கசாமி, மரியாதைக்குரிய ரங்கசாமி அவர்கள் மாநில அந்தஸ்து கேட்டார், கொடுத்தீர்களா? கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று கேட்டார், செய்தீர்களா? மத்திய நிதி கமிஷனில் புதுச்சேரியை சேர்க்க வேண்டும் என்று கேட்டார், அதால் உங்களால் செய்ய முடிந்ததா? குறைந்தபட்சம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் சொன்னது போல சிறப்பு மாநில அந்தஸ்து கொடுப்போம் என்று சொன்னது நடந்ததா? சிறப்பு நிதி கிடைத்ததா? ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தினுடைய நிதியை குறைத்ததுதான் உங்களுடைய சாதனை. அது மட்டுமல்ல, மத்திய அரசானது புதுச்சேரி மாநிலத்தை நிர்வாக ரீதியாகவும் நிதி கொடுப்பதிலும் புறக்கணித்து வருகிறது. இந்த ஆட்சியில் எதற்கெடுத்தாலும் போராட்டம் நடத்தினால்தான் ஏதாவது நகரும் என்ற நிலை ஏற்பட்டிருக்கிறது. செவிலியர்கள் போராட்டம், அங்கன்வாடி ஊழியர்கள் போராட்டம், பால்வாடியிலே வேலை செய்கிறவர்கள் போராட்டம், பொதுப்பணித்துறை தொழிலாளிகள் போராட்டம், கூட்டுறவு தொழில் தொழிலாளிகள் போராட்டம், மின்சாரத்துறை தொழிலாளர்கள் போராட்டம். அது மட்டுமல்லாமல் இந்த புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள பொதுத்துறை நிறுவனங்கள் மூடப்பட்டிருக்கு, அதை எதிர்த்து போராட்டம். ஒட்டுமொத்தமாக இந்த இந்த அரசு போராட்டங்களை சந்திக்கிற அரசாக இருக்கிறதே தவிர மக்களுக்கு சேவை செய்து மாநில வளர்ச்சியை கொண்டு வருவோம் என்பதற்கான எந்த விதமான திட்டத்தையும் அவர்கள் கொண்டு வரவில்லை. இந்த அரசு அரசு அரசுடைய செயல்பாடுகளை பார்க்கும் பொழுது முதலமைச்சருக்கும் துணைநிலை ஆளுநருக்கும் மோதல் நீடிப்பது போன்ற ஒரு ஒரு சமீட்சை எங்களுக்கு தெரிகிறது. முதலமைச்சர் அவர்கள் துணைநிலை ஆளுநரை சந்தித்து கோப்புகளுக்கு தேவையான ஒப்புதலை காலத்தோடு பெற்று அதற்கு அதை நடைமுறைப்படுத்தினால் ஒழிய புதுச்சேரி மாநிலத்தில் வளர்ச்சியை நம்மால் பார்க்க முடியாது. இந்த இருவருடைய பிரச்சனை கருத்து வேறுபாடு மாநிலத்துடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய தடையாக இருக்கிறது.
நாலாயிரம் பதவி நீங்க காலியா வச்சீங்களா? அந்த நேரத்துல ரங்கசாமி தைரியமா சொல்றாரு.
ஏன் சார் நான் நான் கேட்கிறேன், ரங்கசாமியை கேட்கிறேன். அதாவது ஆசிரியர்கள் கொஞ்சம் நியமனம் பண்ணிக்கிறாங்க. நாங்க எங்க கிரண்பேடி எங்களுக்கு ஒப்புதல் கொடுக்கல நானூறு காவல்துறை பணியாளர்களுக்கு, அதை என்ன பண்ணியிருக்கிறாங்க. அதே போல வந்து சர்வேயர் பண்ணிக்கிறாங்க.